அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உலக அழிவின் அடையாளங்களில் ஒன்று தாபத்தில் அருள் வெளி வருவதாகும். இந்த தாபத்தில் அருள் வெளிவருவது முஃமின்களுக்கு மிகப்பெரிய நிஅமத்தாகவும் காஃபிர்களுக்கு மிகப்பெரிய சோதனை ஆகவும் இருக்கும். என்றால் தஜ்ஜால் போன்று, யஜூஜ் மஜூஜ் போன்று மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடியதல்ல என்பதனை நாம் இங்கு புரிந்து கொள்ள வேண்டும். அது ஒரு மிருகமாகும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், சலாசுன் இதா ஹரஜன லா யன்ஃபஉ நஃப்ஸன் ஈமானுஹா. மூன்று விஷயங்கள் வெளியே வந்துவிட்டால் அதற்கு பிறகு ஒருவர் ஈமான் கொள்வது அந்த ஈமான் அவருக்கு பலன் அளிக்காது என்பதாக. எத்தகைய மக்கள் என்றால் லம் தகுன் ஆமனத் மின் கபில், அதற்கு முன்னதாக ஈமான் கொள்ளாமல் இந்த மூன்று வஸ்துக்களை நேரடியாக பார்த்ததற்கு பிறகு ஈமான் கொள்கிறார்களே, அத்தகைய மக்களின் ஈமான் அது பலன் அளிக்காது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதில் ஒன்று துலூகு ஷம்சி மின் மகரிபிஹா, கதிரவன் சூரியன் மேற்கிலிருந்து உதிப்பதாகும். இரண்டாவதாக வ ஹுரூஜு தஜ்ஜால், தஜ்ஜால் வெளிவருவது. வ தாபத்தில் அருள், மூன்றாவதாக தாபத்தில் அருள் வெளிவருவது. தாபத்தில் அருள் எங்கிருந்து வெளிவரும் என்பதனை பற்றி முஹத்தீசீன்கள் சொல்கின்ற பொழுது சிலர்கள் மக்காவிலிருந்து வெளிவரும் என்கிறார்கள். இன்னும் சிலர்கள் அரஃபாவினுடைய அந்த முக்கியமான இடத்தில் மிகப்பெரிய ஒரு நிலநடுக்கம் ஏற்படும், அதற்கு பிறகு இந்த தாபத்தில் அருள் வெளிவரும் என்பதாக சில முஃபஸ்ஸிர்கள் சொல்லித் தருகிறார்கள். அந்த தாபத்தில் அருளினுடைய உடல் அமைப்புகளை பற்றி சொஹாபா பெருமக்கள் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள், தாபத்தில் அருள் என்ற மிருகத்திற்கு பல நிறங்கள் உண்டு. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், இந்த தாபத்தில் அருள் என்பது பல இறக்கைகள் உடைய மிருகமாகும் என்கிறார்கள். அந்த மிருகத்திற்கு குளம்புகளும் உண்டு, நாற்காலிகளுக்கு இருப்பது போன்ற கால்களாயிருக்கும் என்றார்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். வலஹா லஹியத்துன், அந்த தாபத்தில் அருளுக்கு தாடி ரோமங்கள் உண்டு என்றார்கள். அப்துல்லாஹிபின் சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், இந்த தாபத்தின் அருளின் தலை மாட்டினுடைய தலை போன்றிருக்கும், அதனுடைய கண்கள் பன்றியின் கண்களை போன்றிருக்கும், அதனுடைய காதுகள் யானையின் காதுகளை போன்று பறந்திருக்கும், அதனுடைய கழுத்து பகுதி ஒட்டகை பறவையின் கழுத்து பகுதியை போன்று நீளமாக இருக்கும். வ சத்ருஹா சத்ரு அசத், அதனுடைய நெஞ்சு சிங்கத்தின் நெஞ்சை போன்றிருக்கும். வ லவ்னுஹா லவ்னு நமிர், அதனுடைய நிறமாகிறது சிறுத்தையை போன்று பல நிறங்கள் இருக்கும் அதற்கு. ஹாசிரத்துஹா ஹாசிரத்து ஹிர், அதனுடைய இடுப்பு பகுதி பூனையின் இடுப்பை போன்றிருக்கும். வதனபுஹா தனபு கபஷ், அதனுடைய வால் ஆட்டினுடைய வாலை போன்றிருக்கும். வ கவாஇமுஹா கவாஇமு பஈர், அதனுடைய கால்கள் ஒட்டகையின் கால்களை போன்றிருக்கும். இத்தகைய அற்புதமான ஒரு மிருகம் உலக அழிவின் முன்னதாக வெளிவர இருக்கிறது. முஃமினான மனிதர்களை பார்த்து இந்த தாபத்தில் அருள் சொல்லும், அது பேசும், யா முஃமின் அபிஷிர் பில் ஜன்னா, முஃமினே உமக்கு சுவனத்தினை கொண்டு நான் சுபச்செய்தி சொல்லுகிறேன் என்று அது பேசும். நீ சுவனத்திற்கு செல்ல தயாராயிக்கொள் என்ற மகிழ்ச்சிகரமான செய்தியை அது சொல்லும். காஃபிர்களை பார்த்து அந்த மிருகம் பேசும், யா ஃபுலான் அன்த மின் அஹ்லின்னார், ஓ மனிதா, நீ நரகத்திற்கு சொந்தக்காரனாக இருக்கிறாய் என்று. இந்த தாபத்தில் அருள் என்ற மிருகம் பூமி முழுக்க சுற்றி நட நடக்கும். அப்படி முஃமினான மக்களின் முகத்தை தடவுகின்ற பொழுது அந்த முகம் வெண்மையாக பிரகாசிக்கும். அதே நேரத்தில் காஃபிரான மக்களின் முகத்தை தடவுகின்ற பொழுது அந்த முகங்கள் கருத்துவிடும். நஅூது பில்லாஹி மின்ஹா. அந்த மிருகத்திற்கு மிக தெளிவாக யார் முஃமின் யார் காஃபிர் என்ற அடையாளத்தை கண்டுகொள்ள முடியும். யா அல்லாஹ், அத்தகைய ஒரு நிலை வருகின்ற பொழுது முஃமினான மக்களில் எங்கள் அனைவர்களையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இந்த ஒரு நிலையை பார்க்கின்ற பொழுது, தாபத்தில் அருளை பார்க்கின்ற பொழுது பல காஃபிரான மக்களும் முஷ்ரிக்கான மக்களும் இஸ்லாத்தை ஏற்பதற்காக வேண்டி ஆசைப்படுவார்கள். ஆனால் அவர்களின் அந்த ஆசை நிறைவேறாது. காரணம், அவர்களின் ஈமான் அந்நேரத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அன்றைய நாள் முஸ்லிம் பெயர் தாங்கிகள், முனாஃபிக்குகள் ஆடையிலும் பெயரளவிலும் மட்டும் முஸ்லிமாக இருக்கக்கூடிய மக்கள் ஏமாந்து விடுவார்கள். எனவே நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அல்லாஹ் நம்ல் என்ற அத்தியாயத்தில் எண்பத்தி இரண்டாவது வசனத்தில் சொல்கின்றான், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஇதா வகஅல் கவுலு அலைஹிம் அஹ்ரஜ்னா லஹும் தாபத்தம் மினல் அர்லி துகல்லிமுஹும் அன்னன்னாஸ கானூ பிஆயாத்தினா லா யூகினூன். உலக அழிவுகளில் முக்கியமான அடையாளமாக இந்த தாபத்தில் அருள் என்ற மிருகத்தை நாம் வெளியேற்றுவோம். அந்நேரத்தில் அந்த தாபத்தில் அருள் மக்களை பார்த்து பேசும். முஃமினான மக்களுக்கு சுபச்செய்தி உண்டாவட்டுமாக, காஃபிரான மக்களுக்கு நரகம் காத்திருக்கிறது என்று அது பேசும் என்பதாக திருவசனம் மிக தெளிவாக நமக்கு சொல்லித் தருகிறது. அல்லாஹ் நம்முடைய ஈமானை வலுப்படுத்தி தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.